தமிழகத்தில் அரசியல் மாற்றத்தை ஏற்படுத்தும் நோக்கில் நடிகர் ரஜினிகாந்த் விரைவில் முடிவை அறிவிப்பார் என்று அவரை சந்தித்த பின் இந்து மக்கள் கட்சித் தலைவர் அர்ஜுன் சம்பத் செய்தியாளர்களிடம் தெரிவித்தார். சென்னை போயஸ் தோட்டத்தில் உள்ள நடிகர் ரஜினிகாந்தை அர்ஜுன் சம்பத் நேரில் சந்தித்து பேசினார். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய அர்ஜுன் சம்பத், தமிழகத்தில் சீர்கெட்டிருக்கும் அரசியல் அமைப்பை சரி செய்ய ரஜினிகாந்த் அரசியலுக்கு வர வேண்டும் என தான் கேட்டுக்கொண்டதாக கூறினார். அப்போது அனைவரும் இணைந்து செயல்படுவோம் என்றும் அரசியலுக்கு வருவது குறித்து தான் தீர்க்கமாக யோசித்துக் கொண்டிருப்பதாகவும் ரஜினி கூறியதாக அர்ஜுன் சம்பத் பின்னர் செய்தியாளர்களிடம் தெரிவித்தார். தமிழகத்தில் நல்ல மாற்றத்தை ஏற்படுத்த தான் பேருதவியாக நிச்சயம் இருப்பேன் என்றும் ரஜினி குறிப்பிட்டதாகவும் நம்பிக்கையை வீணாக்க மாட்டேன் என கூறியதாகவும் அவர் குறிப்பிட்டார்.
தமிழகத்தினுடைய சிஸ்டம் மிகவும் கெட்டுப்போயிருக்கிறது. இது சரி செய்யப்பட வேண்டியது. இதை சரி செய்யக்கூடிய ஆற்றல், வல்லமை சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்களுக்குத்தான் இருக்கிறது. ஆகவே அவர் அரசியலுக்கு வர வேண்டும் என்கின்ற வேண்டுகோளை நான் அவரிடத்திலே வைத்தேன். நிச்சயமாக சேர்ந்து செயல்படுவோம். நானும் அரசியலுக்கு வருவது குறித்து மிகவும் தீர்க்கமாக யோசனை செய்து கொண்டிருக்கின்றேன். நிச்சயமாக நான் இந்த தமிழகத்திற்கு ஒரு நல்ல மாற்றத்தை ஏற்படுத்த பேருதவியாக இருப்பேன். உங்கள் நம்பிக்கைகளை வீணாக்க மாட்டேன் என்று அரசியல் ரீதியாக கருத்து தெரிவித்ததோடு, ஆன்மீக ரீதியாக எங்கள் குருநாதர் தயானந்த சரஸ்வதி சுவாமிகள் குறித்தும், சுவாமி சச்சிதானந்தா அவர்களை குறித்தும், மகா அவதார் பாபா அவர்களை குறித்தும், தமிழகத்தினுடைய ஆழ்வார்கள், நாயன்மார்கள் இவர்களின் வரலாறு குறித்தும் என்னோடு அவர் நீண்ட நேரம் பேசியிருக்கிறார்.